சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். இதி விலபதி சூரௌ தத் பிரபந்த பிரபூர்த்தியா ஜகதுபகிருதி திருஷ்டியா ஜோஷமாசீத் ஹரிஷ்ச புனரபி கவிஹாரஸ்தானவாசாப்த பீதிஹி கபடதிஷணயேதம் கர்ஹதே மாத்ருவாச்சா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் 7ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி கங்குலும் பகலும்னு தொடங்கக்கூடிய திருவரங்கம் விஷயமான பதிகம் தாய்ப்பாசுரம் 10 பாசுரங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த 10 பாசுரங்களிலும் அடியார்களின் புலம்பல்களை தீர்ப்பவர் திருவரங்கநாதன் என்ற குணத்தை காட்டிக்கொண்டு வருகிறார் நம்மாழ்வார். அதுல ஒவ்வொரு பாட்டுல ஒவ்வொரு குணம் காட்டுகிறார். இன்றைய தினம் அதிலே 4வது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த பாசுரத்துல பகவான் தூயவன் என்று பெயர் பெற்றவன், ரொம்ப தூயவர், ரொம்ப கிளீன் அப்படின்னு பெயர் வாங்கினவர். அதுல ஒரு கரும்புள்ளி வர விரும்ப மாட்டார் இல்லையா? அதனால எப்போதும் தூயவராக இருக்கக்கூடிய பகவான் நம் புலன்பல்களை எல்லாம் தீர்த்து வைத்து தான் தூயவன் என்பதை தொடர்ந்து நிலைநாட்டுவான் என்பதை உணர்த்தக்கூடியது இந்த பாசுரத்தின் தாத்பரியம். இப்ப இந்த 4வது பாசுரத்தை அனுபவிப்போமா? உங்கள் மனத்திரை காட்சி மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். நம்மாழ்வார் பராங்குஷ நாயகி என்னும் பெண் தன்மையிலே இருக்கிறார். அந்த பராங்குஷ நாயகியின் தாய் ஆழ்வார் திருநகரியிலேந்து பராங்குஷ நாயகியை திருவரங்கத்துக்கு அழைத்து செல்கிறாள். உபய காவிரிக்கு மத்தியிலே ஸ்ரீரங்கம், அங்கே பெரிய பெருமாள் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார். இந்த தாய் தன் மகள் பராங்குஷ நாயகிய அந்த பெருமாள் திருவடியில கிடத்தி, என் பொண்ண நீ என்ன பண்ண, உன் மீது பித்து பிடித்தவளாக இருக்கிறாளே என்று கேட்டுக்கொண்டு வருகிறாள் அந்த தாய். இப்ப 4ஆம் பாட்டுல பராங்குஷ நாயகியின் தாய் பெருமாளை பார்த்து கேட்கிறாளாம், இவ மேல ஏதாவது அம்பு போட்டுட்டியான்னு கேட்டாளாம். ஏன்னா ராமாவதாரத்துல ராமன் ஒருத்தன் மேல அம்பு போடுறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலருக்கு ராமன் பானம் போட்டா அங்கேயே மயங்கி விழுந்துருவா. ஒரு சிலர் ராமன் அம்பு போட்டா இங்கேயும் அங்கேயும் ஓடுவாளாம். ஐயோ ராமபாணம் தாக்கி விடுத்தேன்னு இந்த காக்காசுரன் எல்லாம் பாக்குறோமே, அவ இங்கேயும் அங்கேயும் ஓடுவாளாம். ஒரு சிலர் என்ன ஆகும்னா பித்து பிடிச்சு போயிடுமா, ராமனுடைய பானத்தால் தாக்கிய வேகத்துக்கு பித்து பிடிச்சு என்ன பண்றோம்னு தெரியாம ஏதோ பண்ணிட்டு இருப்பாளாம். ஒரு சிலர் ராமபாணம் தாக்கினா துடி துடித்து தூக்கம் இல்லாம துன்பப்படுவாளாம். இது எல்லாமே ஸ்ரீராமாயணத்திலே நாம் உதாரணங்கள் பார்க்கிறோம். இப்போ அந்த கரதூஷணாதியர் 14,000 பேர் வந்தார்கள். பாணம் போட்டான் ராமபிரான், அப்படியே எல்லாம் போயிட்டா. மாரீசன் மீது பாணம் போட்டான், அது அவனை தூக்கி அலைக்கடிக்கிற மாதிரி தூக்கி கொண்டு போய் கடல்ல வீசித்து. ராவணன் மீது பாணம் போட்டான், இரவு முழுவதும் துடிக்கிறான். இரவு முழுவதும் ராம பாணத்தை நினைச்சு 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 ஃபீல் பண்றான். அப்போ ஒரு சிலர் அங்கேயே மயங்கி விழறா, ஒரு சிலர் இங்கும் அங்கும் ஓடுறா, ஒரு சிலர் பித்து பிடித்தவரா ஆகிறார்கள், ஒரு சிலர் துடி துடித்து துன்புகிறார்கள். இப்ப இந்த அம்மா சொல்றாளாம், பராங்குஷ நாயகியின் தாய், என் பொண்ணு எல்லா அவஸ்தையும் ஒருத்தியாவே பட்டு இருக்கா. நீ ராவணன் மீது பாணம் போட்டா அவன் துடி துடிக்கத்தான் செய்கிறான்.
நீ கரதூஷணர் மீது பானம் போட்டா மயங்கித்தான் விழறா, அது போல மாரீசன் மீது பானம் போட்டா அலைந்து ஓடத்தான் செய்கிறான். ஆனா என் பொண்ணு இருக்காளே ஒரே நேரத்துல ஓடிண்டே இருக்கா, திடீர்னு மயங்கியும் விழறா, திடீர்னு துடி துடிக்கிறா, எல்லா அவஸ்தையும் படுறாளே, இவள் மீது அப்படி என்ன பானம் போட்டாய்? உன் பார்வைங்கிற பானத்தை தான் போட்டாயா என்று அந்த தாய் கேட்கிறாள். அதுதான் நான்காவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல அனுபவிச்சிருவோமா? இட்ட கால் இட்ட கையளாய் இருக்கும், எழுந்து உலாம் மயங்கும் கை கூப்பும், கட்டமே காதல் என்று மூர்ச்சிக்கும், கடல் வண்ணா கடியை காண் என்னும், வட்டவாய் நேமி வலங்கையா என்னும், வந்திடாய் என்று என்றே மயங்கும், சிட்டனே செழுநீர் திரு அரங்கத்தாய் இவள் திறத்து என் சிந்தித்தாயே என்பது பாசுரம். இட்ட கால் இட்ட கையளாய் இருக்கும், எழுந்துலாம் மயங்கும் கை கூப்பும், கட்டமே காதல் என்று மூர்ச்சிக்கும், கடல் வண்ணா கடியை காண் என்னும், வட்டவாய் நேமி வலங்கையா என்னும், வந்திடாய் என்று என்றே மயங்கும், சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் சிந்தித்தாயே. அந்த தாய் சொல்றா, என் பொண்ணு திடீர்னு என்னாரா தெரியுமா, அசைவற்று கிடக்கிறாள். எப்படி? இட்ட கால் இட்ட கையளாய் இருக்கும். இட்ட கால் இட்ட கை அப்படிங்கிறது ஒரு தொடர், அதாவது கை கால் அசையாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம கலோக்கியலா சொல்லுவோம் இல்லையா, போட்டது போட்டபடி கிடக்குன்னு. அது போல இட்டது இட்டபடி கிடக்குன்னா இம்மொபைலா அசையாமல், இட்ட கால், கால் எப்படி இட்டு இருந்ததோ அப்படியே கிடக்கிறதாம். இட்ட கையள், கை எப்படி வச்சிருந்தாலோ இட்டபடி அப்படியே கை இருக்கான். அதனால போட்டது போட்டபடிங்கிற மாதிரி, இட்டது இட்டபடிங்கிற மாதிரி கை கால் அசையாமல் ஸ்தம்பித்தபடி இருக்கும்னா என் பெண் இருக்கிறாள். அப்போ கையும் காலும் இட்ட கால் இட்ட கையளா இருக்கும், கை கால் அசைக்காம ஸ்தம்பிச்சு போயிருக்காளே. ஓ, ஒருவேளை அந்த கரதூஷணாதியர் மீது பானம் போட்ட மாதிரி இவ மீது போட்டுட்டியா? அல்லது எழுந்து உலாம், திடீர்னு மயங்கி ஸ்தம்பிச்சுதான் இருந்தா என் பொண்ணு, திடீர்னு எழுந்துக்கிறா, எழுந்து உலாம், உலாம்னா உலாவும்னு அர்த்தம். அப்படியே உலாவுகிறாளாம், இங்கும் அங்கும் ஓடுறாளாம். சில பேர் ராமன் அடிச்சான்னா அந்த மூலபல சேனையை சேர்ந்தவாள்லாம் ராமன் அடிச்ச அடியில எங்க போறதுன்னு தெரியாம ஓடுறான். அதுல ஒரு சிலர் என்ன பண்ணிட்டான், கையில ஆயுதத்தை எடுத்து தன் சேனையில உள்ளவாளையே அடிச்சுட்டான் கன்ஃபியூஷன்ல. அந்த மாதிரி எழுந்து உலாம், என் பொண்ணு திடீர்னு இங்கும் அங்கும் இங்கும் அங்கும் ஓடுறா. என்ன, ரங்கநாதன் என்னை தேடி வருவான், ரங்கநாதன் என்னை தேடி வருவான், இங்க வரானா அங்க வரானா, அங்கும் இங்கும் இங்கும் அங்கும், இப்படி எழுந்து உலாம், என் பொண்ணு திடீர்னு ஓட ஆரம்பிச்சுட்டா. அதுக்கு என்னப்பா பானம் போட்ட, அதுவும் பார்வைதானா? அப்புறம் கொஞ்ச நேரத்துல என்னாச்சான், மயங்கும், அப்புறம் மயங்கி விழுந்துடுறாளாம். அது ராமபாணத்துக்கு ஃபைனலா எல்லாரும் மயங்கி விழுந்துதானே ஆகணும். அது போல கண்ணால நீ பார்த்திருக்க போல இருக்கு, மயங்கும், கடைசியா விழுந்து மயங்கிடுறா. ஏன்னா எழுந்து உலாம்னு இங்க வரானா அங்க வரானான்னு தேடி தேடி பார்த்தா இல்லையா, எங்க தேடியும் பகவான் வரல. அந்த சோகத்திலே மயங்கும், மயங்கி விழுந்துடுறா பகவான் வரவில்லை என்ற ஏமாற்றத்தாலே.
மயங்கின நிலையிலேயே என்ன பண்றாளாம்? கை கூப்பும். இந்த பாட்டு பாருங்க எவ்வளவு அற்புதமான பாட்டுன்னு. இட்ட கால் இட்ட கையளா இருக்கும், எழுந்து உலாம் மயங்கும், மயங்கிய நிலையிலேயே என்ன பண்றாளாம்? கை கூப்பும். ரெண்டு கைகளையும் அஞ்சலி முத்திரை தொழுதல், இப்படி பகவானை நோக்கி கூப்பிக் கொண்டு கை கூப்பும். இப்படியே மயங்கி இருக்காளாம். எப்ப மயங்கும் போது கூட கை கூப்புவாளான்னா அவளுடைய பூர்வ வாசனைங்கிறது விடாது. 24,000 படி வியாக்கியானத்திலே பெரியவாச்சான் பிள்ளை இது ரொம்ப சுவையா விளக்கியிருக்கார். அது சில பேருக்கு அந்த வாசனைங்கிறது இருக்கும். மிகச்சிறந்த போர் வீரர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, நம்ம ஆர்மி சோல்ஜர்ஸ், அவங்கெல்லாம் சண்டை போட்டு விழும்போது கூட நம்ம தேசிய கொடியை பார்த்து செல்யூட் அடிச்சபடி அந்த ஒரு வணக்கம் செலுத்தும் அந்த போஸ்ட்ல தான் விழுவார்களாம். அது போல பராங்குஷ நாயகி மயங்கி விழுந்தா கூட பெருமாளை நோக்கி கை கூப்புறதுங்கிறது மாறாது. அப்ப பெருமாளுக்கான செல்யூட்டுங்கிறது கை கூப்புறது. கை கூப்பிண்டே மயங்கி கீழே விழறாளாம். அப்ப இட்ட கால் இட்ட கையளா இருக்கும், ஸ்தம்பிச்சு கிடக்கா. எழுந்து உலாம், பெருமாள் வருவாரா வருவாரான்னு உலாவரா, வரல, ஏமாந்து மயங்கரா. மயங்கி விழும்போதும் கை கூப்பும், கூப்பின கைங்கிறது மாறல, கை கூப்பியபடியே மயங்கி கிடக்கிறாள். அப்புறம் கொஞ்சம் தெளியறா. தெளிந்து எழுந்து சொல்றாளாம், கட்டமே காதல் என்று மூர்ச்சிக்கும். கட்டம்னா கஷ்டம்னு அர்த்தம். அதுல கஷ்டம்ல இஷு இருக்கு இல்லையா, அது சம்ஸ்கிருத வார்த்தை. அதனால தூய தமிழில் பாடும் நம்மாழ்வார் அந்த கஷ்டம்ங்கிற வார்த்தையை கட்டம்னு பாடியிருக்கார். அதனால கட்டமே காதல். இது பல பேர் எல்லாம் சொல்றது தானே, காதல்னாலே கட்டம், காதல்னா கஷ்டம், அது இப்படித்தான் துன்புறுத்தும். அதே வசனத்தை பராங்குஷ நாயகி சொல்றாளாம், கஷ்டமே காதல். ஐயோ இந்த காதல்னாலே கஷ்டம்தான். எந்த காதல்னா பெருமாள் மீதான காதல் இருக்கே அதையே சொல்றாளாம். ஏன்னா முதல்ல இந்த இதே நம்மாழ்வார் தான் ரொம்ப சந்தோஷமா உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். அந்த பகவான் தெளிவான ஞானம், ஞானம் கனிந்த பக்தி, அந்த பக்தி அவன் மீது காதலாக பெருக்கெடுக்கும்படி எனக்கு அருளினான், அனுகிரகம் பண்ணினா என்று பெருமையாக பேசின அதே நம்மாழ்வார் இப்போ பராங்குஷ நாயகிங்கிற தன்மையில சொல்றாளாம், ஐயோ வேண்டவே வேண்டாம்ப்பா, கட்டமே காதல் என்று. ஐயோ இந்த காதல் கட்டம், எந்த கட்டம்? பெருமாள் மீது செலுத்தக்கூடிய காதல். யாராவது பெருமாள் மீதான காதலை போய் கஷ்டம்னு சொல்லலாமான்னா அது பராங்குஷ நாயகி நிலையில இருக்கிறவாளுக்கு தான் புரியும். நம்பிள்ளை வியாக்கியானம் பண்றார், ஒருத்தனுக்கு பசியை கொடுத்துட்டு சாப்பாடு போடாம இருந்தா அவன் என்ன சொல்லுவான்? பசிங்கிறது கொடிய நோயின்னு தானே சொல்லுவான். அது போல் பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், பக்தி என்னும் பசியை கொடுத்துட்டாராம். ஏன்னா பக்திங்கிறது என்னன்னா பகவானை சீக்கிரம் போய் அனுபவிக்கணும், சீக்கிரம் அனுபவிக்கணுங்கிற ஒரு விதமான பசி தான் பக்தி. அந்த பக்திங்கிற பசியை கொடுத்துட்டு அவன் விரும்பும் உணவாகிய பகவானை கொடுக்கலன்னா, பகவான் தானே உணவு, அந்த பக்தன் அந்த பகவானைத்தானே அனுபவித்து அந்த பசி தீரணும்னு ஆசைப்படுவான். தன்னை கொடுக்காம இருந்தா பசி கொடுமை நோய், கொடுமையான நோயின்னு சொல்லத்தானே சொல்லுவான். அதனாலதான் கட்டமே காதல். ஐயோ இந்த காதல் ரொம்ப கஷ்டமா இருக்கே, நான் பாட்டுக்கு மயர்வர மதிநலம்னு சந்தோஷமா பாடிட்டேனே.
அதுக்காக உடனே நாம பக்தினா கஷ்டம்னு தப்பா புரிஞ்சுக்க வேண்டாம். இங்க நம்மாழ்வாரை துடிக்க வச்சு பகவான் பாட்டு பாட வச்சது எதுக்குன்னா நம்மை அவர் திருத்தணுங்கிறதுக்காக. அதனால நாம பக்தியை வளர்த்துண்டா உடனே நம்மள பெருமாள் கஷ்டப்படுத்துவார்னு அர்த்தம் இல்லை, நம்மள சௌக்கியமா ரட்சிப்பார்னு தான் புரிஞ்சுக்கணும். அதனால அது ரொம்ப கேர்ஃபுல்லா டிஃபரன்ஷியேட் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம். கட்டமே காதல் என்று ஐயோ இந்த காதல் கஷ்டம் காதல் கஷ்டம் என்று நினைத்து பார்த்து இன்னும் எவ்வளவு நாள் தான் இந்த கஷ்டம் எனக்கு இருக்க போறதோ தெரியலையே. ஏன்னா எவ்வளவு தேடினாலும் பசிக்கு உணவு கிடைக்கலன்னா அப்ப காலம் முழுக்க பசியில் வாடுவதான்னு எங்கிடுவான் இல்லையா? காலம் முழுக்க இப்படியே காதலித்து நான் வேதனைப்படணுமா என்று மூர்ச்சிக்கும் மறுபடியும் மயங்கி விழுந்துடுறாளாம் பராங்குஷ நாயகி. மூர்ச்சிக்கும்னா மூர்ச்சித்து விழும், மயங்கி விழுகிறாள் அப்படின்னு அர்த்தம். ஆகையினால கட்டமே காதல் என்று மூர்ச்சிக்கும், பகவான் மீதான காதல் ரொம்ப கஷ்டமா இருக்கே, இது என்னை போட்டு துன்புறுத்துகிறதே என்று மயங்கி விழுந்துடுறா. மீண்டும் மயக்கம் தெளிந்து எழுகிறாள். எழுந்தவள் என்ன சொல்றாளாம்? கடல் வண்ணா கடியை காண் என்னும். கடல் வண்ணா, கடல் போல் வண்ணம் கொண்டவனேன்னா. திடீர்னு எதுக்கு கடல் போல் வண்ணம் கொண்டவன்னு சொல்லணும்? ஆமா, கடலும் கிட்டத்தட்ட அந்த ஒரு நீல வண்ணத்துல இருக்கு, பெருமாளும் அதே வண்ணம், அதுக்காக கடல் வண்ணனானா? நம்பிள்ளை ஈட்டுல சுவையா விளக்குறார், அதுக்காக மட்டும் சொல்லல. இந்த கடல் இருக்கே, கடலுக்குள்ள எவ்வளவோ வித்தியாசமான பிராணிகள்லாம் இருக்கு. எல்லா பிராணிகளையும் தனக்குள் வைத்து அவர்களை வாழச் செய்கிறது கடல். கடலுக்குள்ள பெரிய திமிங்கலமும் இருக்கும், சின்ன மீனும் இருக்கும், சீ வீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கடலுக்கு அடியே இருக்கக்கூடிய செடிகளும் இருக்கும், இன்னும் எத்தனையோ இருக்கும், நண்டு இருக்கும், ஆமை இருக்கும், எத்தனையோ இருக்கு. எல்லாத்தையும் தனக்குள் வைத்து ஒரு எக்கோ சிஸ்டமா அது எல்லாத்தையும் வாழ வைப்பது கடல். அது போலதான் பகவான் என்ன பண்றான், இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான ஜீவராசிகள் இருக்கிறார்கள், அத்தனை பேரையும் தனக்குள் வைத்து எல்லோருக்கும் என்ன வாழ்வு தர வேண்டுமோ அதை பகவான் கொடுக்கிறான். அதனால அவனை கடல் வண்ணன்னா இந்த கான்டெக்ஸ்ட்ல கடல் எப்படி பலதரப்பட்ட உயிரினங்களை தனக்குள் வைத்துக் கொண்டு எல்லோருக்கும் அடைக்கலம் தருகிறதோ, உலகத்தில் பலதரப்பட்ட எல்லா உயிரினங்களுக்கும் அடைக்கலம் தந்து காப்பவன் பகவான். அப்படிப்பட்ட கடல் வண்ணா பேர் வச்சுட்டு இருக்க கடல் மாதிரின்னு. ஆனா கடியை, கடியை அப்படின்னா கடியனேன்னு அர்த்தம். அதாவது கடியனாக இருக்கிறாய். அப்ப கடியன்னா என்ன? கடியன்னா கருணை இல்லாதவன் அர்த்தம். கடியை ஏ கருணை இல்லாதவனேன்ட்டாளாம். ஏன்னா கடல் வண்ணன்னு பேர் வச்சுட்டு இருந்தா கடல் போல் எல்லாரையும் காப்பாத்தணும். நீ கடல் வண்ணன் அப்படின்னு அந்த தன்மை உன் பேருன்னு வச்சுட்டு இந்த ஒரு பராங்குஷ நாயகியை மட்டும் துடிக்க வச்சுட்டியே, அதனால கடியை, இப்படிப்பட்ட கடுமையானவனே, கடியவனே, கருணை இல்லாதவனே, காண் என்னும் உன் கண்ணால ஒரு முறை என்னை கட்டாட்சிக்க மாட்டாயா? காண், உன் கண்ணால் என்னை ஒரு பார்வை பார்க்க மாட்டாயா? பார்வை ஒன்றே போதுமே என்று இந்த பராங்குஷ நாயகி சொல்கிறாள் என்று அந்த தாயார் சொல்றாளாம். இப்படி என்னை போட்டு வாட்டுகிறாயே, கடல் போல் வண்ணம் கொண்டவனே, ஒரே ஒரு முறை கருணை இல்லாதவனே என்னை காண மாட்டாயான்னு ஏங்குறா. அப்புறம் பெருமாளுடைய சக்கராயுதம் ஞாபகம் வந்துடுறதாம். ஏன்னா காண், உன் கண்ணால பாருன்னு சொன்னா இல்லையா, பெருமாளுடைய கண்கள் வலது கண் பார்த்தா சக்கரத்தாழ்வார் வரைக்கும் நீண்டு இருக்கான், அவ்வளவு அகலமான கண்கள். அது போல இடது கண் பார்த்தா சங்கு பாஞ்சஜன்யம் வரை நீண்டு இருக்கு. இவர் இப்படி சங்கு சக்கரம் பிடிச்சிட்டு இருக்காருன்னா கண்கள் இவ்வளோ தூரம் நீண்ட அகலமான பெரியவாய கண்களாம். உடனே சக்கரத்தாழ்வார் ஞாபகம் வருது பராங்குஷ நாயகிக்கு. அதை அடுத்து சொல்றாளாம், வட்டவாய் நேமி வலங்கையா என்னும். வட்ட வாய்னா இந்த இடத்துல வாய்னா விளிம்புன்னு அர்த்தம். வட்ட வாய்னா வட்டமான விளிம்பு, வட்டமான முனைகளை உடைய நேமி, நேமினா சக்கரம்னு அர்த்தம். வட்டவாய் நேமி, வட்டமான நுனியை உடைய அந்த சக்கரத்தாழ்வார், அந்த சுதர்சன சக்கரத்தை வலம் கையா, வலக்கையில் ஏந்தியவனே என்னும், வலங்கையா வலது திருக்கரத்திலே வட்டவாய் நேமி வட்ட வடிவில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை ஏந்தியவனே என்னும். அது அழகுல ஈடுபட்டு சொல்றாளாம். ஏன்னா பெருமாளுடைய திருக்கரம், அதில் இருக்கும் சக்கரத்தாழ்வார், அந்த அழகு இருக்கே. பெருமாளுடைய புறங்கை கருநீல வண்ணம், பெருமாளுடைய உள்ளங்கை இருக்கே அது இளஞ்சிவப்பு ரோஸ் கலர். அதுல சக்கரத்தாழ்வார் சூரியனை போல பளபள பளபளன்னு பிரகாசிக்கிறார். அந்த கலர் காம்பினேஷனை பார்த்து வட்டவாய் நேமி வலங்கையா என்னும், ஐயோ என்ன அழகு என்ன அழகு. இந்த சக்கரத்தாழ்வாரை ஏந்திண்டு ஒரு முறை பெருமாள் என்னை நோக்கி வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். வந்திடாய் என்றென்றே மயங்கும். வந்திடாய்னா என்னை நோக்கி வா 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 என்று என்றே என்று சொல்லி சொல்லியே மயங்கும். அழைத்து அழைத்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு பெருமாள் வல்ல மயங்கி விழுந்துடுறாளாம். இந்த தொடரை கவனிச்சு பாருங்க. வந்திடாய், வந்திடாய்னா என்ன நோக்கி வா, என்றே மயங்கும் இல்ல, என்று என்றே மயங்கும். என்றேனா என்று சொல்லின்னு அர்த்தம், என்று என்றேனா என்று மீண்டும் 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 சொல்லின்னு அர்த்தம். இந்த பராங்குஷ நாயகிக்கு வான்னு ஒரு தடவை சொல்வதோடு திருப்தி இல்லையா. வந்திடாய் என்று என்றே, வந்திடாய் வந்திடாய், என்ன நோக்கி வா என்ன நோக்கி வா என்று சொல்லிக்கொண்டே மயங்கும். மயங்கும்னா மயங்கி விழுந்துடுறா. மயங்கினதுக்கு அப்புறமும் வாங்கிற வார்த்தை நிக்கலையாம். என்று என்றேன்னா என்று சொல்லிக்கொண்டேன்னு அர்த்தம். மீண்டும் மீண்டும் மயங்கிய நிலையிலையும் வட்டவாய் நேமி வலங்கையா வந்திடாய், வட்டவாய் நேமி வலங்கையா வந்திடாய். அப்ப அவனை வா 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 என்று மயங்கிய நிலையிலும் அழைக்கிறாள். அப்போ மயங்கி போனா கூட பெருமாளோட அழகை மறப்பதில்லை, மயங்கி போனா கூட கை கூப்புவதை மறப்பதில்லை, மயங்கினா கூட வா என்று அழைப்பதை மறப்பதில்லை. இப்படி என் பொண்ணை வாட வச்சுட்டு நீ பாட்டுக்கு ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டு இருக்கிறாயே. சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய். சிட்டனேன்னா, சிட்டன் அப்படிங்கிறது சம்ஸ்கிருதத்துல சிஷ்டன் என்ற சொல். அந்த சிஷ்டன்கிற வார்த்தை தான் தமிழ்ல சிட்டன்னா இருக்கு. சிஷ்டன்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப தூய்மையானவர்னு அர்த்தம். அதாவது சில பேரை சொல்லுவோம், சார் அவர் பிக்சர் பர்ஃபெக்ட், அவர்கிட்ட எந்த தோஷமும் கிடையாதும்போம். அவர்களைத்தான் சிஷ்டர்கள், மிகவும் சான்றோர், மேலோர், உயர்ந்தவர், தூயவர், அவருக்கு தான் சிஷ்டர்னு பேரு. ஆனா இந்த பராங்குஷ நாயகியின் தாய் இப்ப சொல்றா, பொதுவாகவே இந்த பதிகத்தில் உள்ள பாசுரங்களை நல்லா கவனிச்சேன்னா முதல் மூன்று அடிகள் பராங்குஷ நாயகி என்ன சொல்றாங்கிறத அம்மா ரிப்பீட் பண்ணுவா.
நாலாவது அடியில தான் தாய் தன் வார்த்தையை பேசுவாள். இப்ப இது நாலாவது அடி. இந்த தாய் பெருமாளை கூப்பிடுறாளாம் சிஷ்டனேன்னா, ரொம்ப தூய்மையானவனேன்னா. இது சிஷ்டனேங்கிறது நேர அர்த்தம் இல்ல, விபரீத லட்சணைம்பா, அதாவது எதிர்மறை அர்த்தம். நீ ரொம்ப தூய்மையானவன் தான்ப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்னா அசுத்தமானவன் அர்த்தம். என் பொண்ணை போட்டு இப்படி கஷ்டப்படுத்தி பிளாக் மார்க் வாங்கினவனேன்னு அர்த்தம். அது எப்படி பாப்போம், நீ தூய்மையானவன்னு சொல்லுவா, நான் எதிர்மறையா அர்த்தம் பண்ணிக்கணும்னா அது எப்படி பண்ண முடியும்னு கேட்போம் இல்லையா? அதுக்கு நம்பிள்ளை ஈட்டுல சுவையா உதாரணங்கள் சொல்லியே விளக்குறார். என்ன சொன்னாலாம், ஒருத்தரை பார்த்து, பா உன்னை போல 4 நல்ல மனுஷன் ஊர்ல இருந்தா இந்த ஊர்ல பெண்கள் எல்லாம் பாதுகாப்பா இருந்துடலாம் பாருனாலாம். அது கிண்டலா சொன்னது, எப்பா நீ இந்த ஊர்ல உள்ள பெண்கள் எல்லாம் போட்டு படுத்துறியே, உன்னை போல இன்னும் 4 பேர் இருந்தா ஊரே கெட்டு போயிடும்னு அர்த்தம். ஆனா சொல்லும் போதே என்ன சொல்றோம்ப்பா, உன்னை போல ஒரு 4 சிஸ்டர்கள் ஊர்ல இருந்துட்டா இந்த ஊர்ல பெண்கள்லாம் எவ்வளவு க்ஷேமமா இருப்பா தெரியுமோ அப்படின்னு சொல்றது. அதுதான் விபரீத லட்சணைன்னு பேரு. ஒரு நண்பர்கள் கூட கிண்டலா சொல்லிப்பாங்களே, பிட்டடிச்சு பாஸ் பண்ணவனை பார்த்து, என்னடா படிச்சு பாஸ் பண்ணிருக்க, அவர் தான்ப்பா படிச்சு பாஸ் பண்ணவர். இந்த ஒரு நகைச்சுவையில கூட சொல்றாரு பாருங்க, ஏதோ ஒரு பாத்திர கடையில இருந்து கோப்பையை வாங்கிட்டு வந்துட்டு ஜெயிச்சு கப்பு வாங்கினியா அப்படின்னு கிண்டலா கேட்கிறார். ஜெயிச்சு கப்பு வாங்கினியன்னா நீ ஜெயிக்கல, பாத்திர கடையில உன் பேரை அப்படியே பொறித்து கொண்டு ஒரு பாத்திரத்தோட கப்போட நீ வந்துட்ட அப்படின்னு அர்த்தம். அது போல சிஷ்டனே, ஆமா ரொம்ப தூயவன்னு தான் சொல்லிக்கிற, ஆனா என் பொண்ணை போட்டு இப்படி படுத்துட்டியே அப்படின்னு கேட்டாலாம் அந்த தாய். பெருமாள் சொன்னாராம், என்ன போய் அசுத்தமானவன்லாம் சொல்லாதீங்கோ, நான் ஆல்வேஸ் பியூர், அதனாலதான் வைகுண்டத்திலேருந்து இறங்கி வந்து இந்த காவிரி சூழ்ந்த திருவரங்கத்துல பள்ளி கொண்டு பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும்னு காத்துட்டு இருக்கேன். என்ன போய் இம்பியூர் பர்சன் சிஷ்டன்கிறத கிண்டலா சொல்றேளே, இது நியாயமா? நான் ஸ்ரீரங்கத்துக்கு இறங்கி வந்தது உங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணத்தானே என்று கேட்டாராம் பெருமாள். அதுக்கு பராங்குஷ நாயகியின் தாய் பதில் சொல்றாளாம், நீ எதுக்கு ஸ்ரீரங்கத்துல படுத்துட்டேன்னு எனக்கு தெரியும். இந்த கொலை பண்றவா என்ன பண்ணுவாளாம், கொலை பண்ணி முடிச்சதும் தண்ணீர் பந்தல் ஏதாவது கிடைச்சா அதுல வந்து ஓய்வெடுத்துப்பா. அது போல சிஷ்டனே, நீ ரொம்ப தூய்மையானவன் தான், என் பொண்ணு பராங்குஷ நாயகியே கிட்டத்தட்ட அழித்து விட்டாய். கொலை பண்ணதுக்கு அப்புறம் ஓய்வெடுக்க தண்ணீர் பந்தல் தேவை. ஸ்ரீரங்கம் தண்ணீர் பந்தல் மாதிரி இருக்கு. செழு நீர் திருவரங்கத்தாய், செழு நீர்னா நிறைந்த நீர். ஆமா, வடதிருக்காவிரி ஒருபுறம், தென்திருக்காவிரி ஒருபுறம் என்று இருபுறமும் செழுமையாக நிறைவாக நீர் பாயக்கூடிய செழுநீர் திருவரங்கத்தாய், தண்ணீர் பந்தல் போன்ற ஸ்ரீரங்கத்துல நீ ஓய்வெடுக்க வந்திருக்க. எதுக்கு இந்த ஓய்வுன்னா, இத்தனை காலம் என் மகள் பராங்குஷ நாயகியை போட்டு படுத்தின இல்லையா, படுத்தின பாட்டுல நீயே களைச்சு போயிட்ட. இவளை படுத்தி களைச்சு போயிட்டு ஓய்வெடுத்துக்கிறதுக்காக தண்ணீர் பந்தல் போன்ற செழுநீர் திருவரங்கத்தாய், நீர் நிறைந்த திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கிறாயே, போதும்பா, என் பொண்ணை நீ படுத்தினது போதும், வாழ வைக்கணும். இவள் திறத்து என் சிந்தித்தாயே. சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய், இப்படிப்பட்ட ரொம்ப தூய்மையானவனே, இவளை படுத்தின பாட்டுக்கு ஓய்வெடுப்பதற்காக திருவரங்கத்தில் பள்ளி கொண்டவனே, இவள் திறத்து என் சிந்தித்தாயே. இவள் திறத்து இந்த பெண் விஷயத்தில் இவளை காப்பதற்காக என் சிந்தித்தாயேன்னா என்ன சிந்தித்து என்ன முடிவெடுத்திருக்கிறாய்? என்ன எல்லாம் அறிந்த பகவானாலும் கூட நினைச்ச மாத்திரத்துல உடனே இவளை காப்பாத்த முடியாதான், அவ்வளவு கஷ்ட நிலைக்கு போயிட்டாளாம் பராங்குச நாயகி. அப்ப பெருமாளே ஆராய்ச்சி பண்ணி ஆலோசித்து முடிவெடுத்துத்தான் காக்க வேண்டும்ங்கிற நிலைக்கு போயிட்டா. ஏன்னா எல்லாம் அறிந்த பகவான் தனியா சிந்திக்க வேண்டாம், இப்படின்னா காரியம் நடக்கும். ஆனா என் பொண்ணு இருக்காளே, அவள் இப்ப இருக்கும் நிலைக்கு என் சிந்தித்தாயே, நீயே சிந்தித்து ஒரு முடிவெடுத்து தான் அவளை காப்பாத்தணும், சிந்தித்தாயா இல்லையான்னு கேட்கிறாள் தாயார். அதுதான் இந்த நான்காவது பாசுரம். இட்ட கால் இட்ட கையேழாய் இருக்கும் எழுந்துலாம் மயங்கும் கைகூப்பும் கட்டமே காதல் என்று மூர்ச்சிக்கும் கடல் வண்ணா கடியை காண் என்னும் வட்டவாய் நேமி வலங்கையா என்னும் வந்திடாய் என்றென்றே மயங்கும் சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து ஏன் சிந்தித்தாயே. என் பொண்ணு திடீர்னு கை கால் அசையாம கிடக்கா, அப்புறம் எழுந்து உலாவுகிறாள், அதுக்கப்புறம் மயங்குகிறாள், மயங்கும் போதும் கை கூப்புகிறாள். காதல்னாலே கஷ்டம்தான், பகவான் இப்படி காதலை கொடுத்துட்டானேன்னு சொல்லி அந்த புலம்பல்ல மீண்டும் மயங்குகிறாள். மீண்டும் எழுந்தால் கடல் போன்றவனே, ஆனா கருணை இல்லாதவனே, என்னை காணமாட்டாயாங்கிறா. உன் கண்ணை பத்தி பேசவும் சக்கரத்தாழ்வார் ஞாபகம் வந்து வலக்கையில் சக்கரத்தை ஏந்தியவனே வா வாங்கிறா. மீண்டும் மயங்குறா. மயங்கின நிலையில கூட வா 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 வான்னு உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கா. ரொம்ப தூய்மையாக என் பொண்ணெல்லாம் நல்லா படுத்திட்டு ஓய்வெடுக்க தண்ணீர் பந்தல் போன்ற ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டவனே, கொஞ்சம் யோசிச்சு ஒரு முடிவெடு. நீ கூட நினைச்ச மாத்திரத்துல முடிவெடுத்தெல்லாம் இவளை காப்பாற்ற முடியாது. ஒரு நல்ல முடிவாக சிந்தித்து எடுத்து என் மகளை காப்பாற்றுன்னு தாய் வேண்டுவது நான்காவது பாசுரம். இதற்கு வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் என்ற மகாவித்வான் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஆஸ்தே ன்யஸ்தாங்கிரிஹஸ்தோத்திதி யுகித கதிஹி முஹ்யதி பிராஞ்சலிர்ஹ கஷ்டம் பிரேமேதி மூர்ச்சதி உததி சமருச்சே நிர்கிருணோசீதி வக்தி உக்த்வோக்த்வேஹீதி முஹ்யதி அபித இதி முகாரி உல்லசத் தக்ஷஹஸ்தேதி ஆஹோச்சைஷிஷ்ட கிம் தே வியவசிதமுதகா பூர்ணரங்கேஷயாஸ்யாம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Her hands and legs become immobile. She then wanders here and there. She suddenly faints and still worships you with her hands. She says, love is sorrow and faints. Oh, the sea-hued Lord, oh, incompassionate one, look at me, she says. Oh, the Lord with curved disc on right hand, come, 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 she says and faints. Oh, the pure Lord, oh, the pure Lord, reclining in the watery Srirangam, what have you planned for this girl? என்று அந்த தாய் கேட்கிறாள். பெருமாள் என்னதான் சிந்தித்தார்? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
இட்ட காலிட்ட கைகளாயிருக்கும் எழுந்துலாய் மயங்கும் கை கூப்பும். இட்ட காலிட்ட கைகளாயிருக்கும் எழுந்துலாய் மயங்கும் கை கூப்பும், கட்டமே காதலென்று மூச்சிக்கும் கடல் வண்ணா கடியை காணென்னும் கட்டமே காதலென்று மூச்சிக்கும் கடல் வண்ணா கடியை காணென்னும் வட்டவாய் நேமி வலங்கையா என்னும் வந்திடாயென்றென்றே மயங்கும் வட்டவாய் நேமி வலங்கையா என்னும் வந்திடாயென்றென்றே மயங்கும் சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் சிந்தித்தாயே. சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் சிந்தித்தாயே. ஏ.